அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இன்றைய தினம் ஆவணி மாச அமாவாசை. ஆவணி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை பித்தோரி அமாவாசை, பித்ருதோஷங்களை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் செய்ய வேண்டிய நிறைய சூட்சுமங்களை ஏற்கனவே நம்ம சேனலை பதிவு செய்திருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம், அதுவும் இன்று அமாவாசை, இன்றைய தினத்தில் நீங்கள் உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கும் பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொடுக்கப்படும். இந்த நாள்ல ரொம்ப ரொம்ப முக்கிய குலதெய்வ வழிபாடு. எந்த அளவிற்கு அமாவாசை நாளில் நாம் முன்னோர்களை வழிபாடு செய்கிறோமோ அந்த அளவிற்கு நாம குலதெய்வத்தையும் வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு பிறகு வரக்கூடிய தலைமுறை கூட செல்வச் செழிப்போடு இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நம்மளுடைய குழந்தைகளுக்கு நாம சொத்து சேர்த்து வைக்கிறோம், வீடு கட்டி வைக்கிறோம், அவங்களுக்கு தேவையான அளவு படிப்பு சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாம கஷ்டப்படுறோம். இது எல்லாம் தாண்டி தினம்தோறும் நாம அவங்களுக்காக செய்ய வேண்டிய ஒரு விஷயம் நாம பிரார்த்தனை செய்யறது, அவங்களையும் பிரார்த்தனை செய்ய சொல்லி கொடுக்கறது. தினம்தோறும் ஏதாவது ஒரு சின்ன வழிபாடு சொல்லி கொடுங்க. அவங்க எதுவுமே கேட்கலையா ஒரு ரெண்டு நிமிஷம் கண்ணை மூடி இறைவன் நினைக்க மட்டுமாவது செய்யுங்க அப்படிங்கிறத சொல்லி கொடுங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய தலைமுறையினர்லாம் அமாவாசையெல்லாம் எது கும்பிடுறீங்க, பௌர்ணமி எது கும்பிடுறீங்க, இதை மாதிரி கேள்விகள் கேட்குறாங்களே தவிர அதோடைய புரிதல் இல்லை, அதனால ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறதும் அவங்களுக்கு தெரியறதில்லை. நீங்க இப்ப இருந்தே சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்க குழந்தைகளுக்குள்ளும் தெய்வப்பற்று அதிகரிக்கும். தெய்வப்பற்று அதிகரிக்கும் போது பின்னாடி சில தவறுகள், நிறைய குழந்தைகள் பாருங்க செல்போனுக்கு அடிமை, நிறைய குழந்தைகள் மது போதைக்கு அடிமை, நிறைய குழந்தைகள் தவறான செயல்கள் ஈடுபடுறது, இதை மாதிரிலாம் செய்யறாங்க. தெய்வ சிந்தனைகள் இருந்தா இதை மாதிரி எண்ணங்கள்லாம் கண்டிப்பா வராது. தினம்தோறும் தெய்வத்தை பத்தி கொஞ்சம் கொஞ்சமாவது அவங்களுக்கும் சொல்லுங்க. இன்றைய தினத்துல குலதெய்வத்தின் பரிபூர்ணமான அருள் கிடைப்பதற்கு இந்த அமாவாசை மட்டுமல்லங்க, எந்த அமாவாசை நாளிலுமே இந்த ஒரு பொருளை வாங்கி பூஜையில வச்சு நீங்க குலதெய்வத்தை வணங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வீட்டுல குலதெய்வம் நிரந்தரமா குடியிருக்கும். உங்க வாழ்க்கையில கஷ்டங்கிறதே இருக்காது. அது என்ன பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா குலதெய்வத்துக்கு ரொம்ப பிடித்த பொருள், குலதெய்வத்தை குளிர வைக்கக்கூடிய ஒரு பொருள் இளநீர். இந்த இளநீரை வாங்கி இளநீரை நல்லா மேல் டாப்ல மட்டும் அந்த ஹோல் போட்டு அதை சீவிட்டு திறந்து, அதாவது திறந்து அப்படியே வைக்கணும். அது வேற பாத்திரத்துல ஊற்றக்கூடாது. அப்படியே வச்சு நீங்க குலதெய்வத்தை வழிபட்டுட்டு மறுநாள் அதை எடுத்து கொண்டு போய் ஏதாவது விருட்சத்துக்கு ஊத்திடணும். இந்த ஒரு சூட்சுமத்தை நீங்க அமாவாசை நாள்ல கடைபிடிச்சு பாருங்களேன். உங்க வீட்டுல குலதெய்வம் நிரந்தரமா குடியிருக்கும். உங்க வீட்டுல இருக்கக்கூடிய கஷ்டங்களும் நிச்சயமா நீங்கும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா தாராளமா வாட்ஸ்அப்ல கேளுங்க, கண்டிப்பா பதில் தெரிவிக்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் குலதெய்வத்தின் அருளாலும் மகா பெரியவாவின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.